தேடிடும் ஜீவன் நீயே, எம்மை தேற்றிடும் தேவனும் நீயே.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
உள்ளம் குளிர்ந்திடும் நெஞ்சம் மகிழ்ந்திடும் ஆறுதல் பெருகிடும் ஆயனே உந்தன்.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
துன்பத்தின் துணையும் நீயே, எங்கள் இன்பத்தின் விளக்கும் நீயே.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
உமது வீட்டிற்கு போய் ஆண்டவர் உம்மீது இரக்கம் கொண்டு உமக்கு செய்த எல்லாவற்றையும் உம் உறவினருக்கு அறிவியும். மாற்கு ஐந்து பத்தொன்பது. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வன்முறை எண்ணங்கள் தலைவிரித்தாடுகின்ற இந்த உலகத்திலே நம்பிக்கை இழந்தவர்களாக கலக்கத்தோடும் அச்ச உணர்வுகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நம்பிக்கை தருகின்ற வார்த்தைகளை இன்று அள்ளித் தருகின்றார். அவர்களை நம்பிக்கை கொள்ளுகின்ற பொழுது நாம் வாழ்வில் அமைதியையும் ஆரோக்கியத்தையும் கண்டுகொள்ள முடியும் என்பதை இன்றைய நற்செய்தி மூலமாக தெளிவுபடுத்துகிறார். மனித வாழ்வு நம்பிக்கையில் தான் நகர்ந்து செல்கிறது. நம்பிக்கை இல்லை என்றால் நாம் வாழ்வில் அனைத்தையும் இழந்தவர்கள் போல் முரட்டுத்தனமாக வாழத் தொடங்கி விடுவோம். இது நிறைவாழ்வுக்கு இட்டுச் செல்லாது, அழிவின் பாதைக்குத்தான் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்துச் செல்லும். ஆண்டவரிடம் வைத்திருக்கும் நம்பிக்கை ஒருபோதும் அழியக்கூடாது, அழியவும் விடக்கூடாது. மாறாக வாழ்வில் சின்னமாக இருக்க வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே நான்கு மனநிலை கொண்ட மக்களை பார்க்கிறோம். பேய் பிடித்தவன், பன்றிக்கூட்டம், ஊர் மக்கள், குணமானவன். இவர்கள் ஒவ்வொருவரும் வித்தியாசமாக செயல்படுகிறார்கள். ஊர் மக்கள் இறைவனின் செயலை அறியாமல் புரியாமல் அவரை விரட்ட பார்த்தார்கள். நம்மையே இவர் அழித்து விடுவார் என்ற அச்சத்தால் அவரை துரத்த பார்த்தார்கள். ஆனால் குணமானவன் இயேசுவை பின்பற்ற முற்படும் போது அவனை இயேசு மக்கள் மத்தியில் அனுப்பி அவர்களுக்கு நீ போய் எடுத்து கூறுகென்று அனுப்பி வைக்கிறார். இவனோ நன்றி பொங்க மாபெரும் அற்புதத்தை பறைசாற்றினான். கேட்டவர்கள் அனைவரும் வியப்புற்றனர். நமது நம்பிக்கை எவ்வாறு வாழ்வாக மாறுகிறது? இறை நம்பிக்கையால் நாம் ஒவ்வொருவரும் வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். இறை ஆட்சியை இவ்வுலகிற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். நம்புவோம், ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போம், அவரில் வார்த்தைகளில் நம்பிக்கை வைப்போம், வாழ்வில் வேறு நடை போடுவோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நாவுகள் அனைத்துமே முழங்கும், எந்நாளுமே சிரங்கள் பணியும்.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
கசிந்திடும் கண்ணீர் கனிந்திடும் இதயம், கூப்பிடும் கரங்கள் உன் துதி பாடிடும்.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
மீட்கின்ற வலிமையின் வல்லவா, எமை காக்கின்ற வலிமையின் நல்லவா.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
பேய்களை அடக்கினீர், நோய்களை மாற்றினீர், நாடிடும் மக்களின் பசிப்பிணி போக்கினீர்.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.